தமிழக சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கும் வேளையில் அதிமுகவில் நடக்கும் அடுத்தடுத்த நகர்வுகள் அரசியல் அரங்கில் பெரும் எதிர்பார்ப்புகளை ஏற்படுத்தியுள்ளன. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று அக்கட்சியின் மூத்த தலைவர் செங்கோட்டையன் செப்டம்பர் ஐந்து அன்று தெரிவித்திருந்தார். அதற்காக பத்து நாள் காலக்கெடுவையும் அவர் விடுத்திருந்தார். அதற்கு மறுநாளே கட்சியில் செங்கோட்டையன் வகித்து வந்த பதவிகளில் இருந்து நீக்கி எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டார். செங்கோட்டையன் ஏற்கனவே டெல்லி சென்று உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து அதிமுக நிலவரம் குறித்து பேசியிருந்தார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி இன்று டெல்லி சென்றுள்ளார். அவரது டெல்லி பயணம் அதிமுகவின் உட்கட்சி விவகாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இந்நிலையில் சென்னையில் நடைபெற்ற அண்ணா பிறந்தநாள் விழா கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான். அதிமுகவை உடைக்க வேண்டும் என செயல்பட்டவரை மன்னித்து துணை முதல்வர் பதவி வழங்கினோம். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஆட்சியை கவிழ்த்து கபலீகரம் செய்ய பார்த்தவர்களிடம் இருந்து காப்பாற்றியது பாஜக தான். நன்றி மறப்பது நன்றன்று. எனவே நன்றியோடு இருக்கிறோம். அதிமுகவை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் முக்கியம். அதில் இம்மி அளவும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன். அதிமுக ஆட்சியை கவிழ்க்க பதினெட்டு பேரை கடத்தி சென்றவர்களை கட்சியில் சேர்த்துக் கொள்ள வேண்டுமா? சிலர் கைகூலிகளை வைத்துக் கொண்டு திட்டம் போடுகிறார்கள். அவர்களுக்கு முடிவு கட்டப்படும். என்னை யாராலும் மிரட்ட முடியாது. கட்சிக்காக உழைக்கிறவங்களை தான் அனுசரிச்சு போக்க முடியும். சில பேர் அதிமுகவை அடமானம் வைக்க பாக்குறாங்க. அதிலிருந்து காப்பாத்த அனைவரும் துணிஞ்சு நிக்கணும். அதிமுகவுக்கு துரோகம் செய்யறவங்க நடு ரோட்ல நிப்பாங்க. தமிழ்நாடு தமிழ் திராவிடம் என்றால் அண்ணா, அண்ணா என்றால் தமிழ்நாடு, தமிழ் திராவிடம் என எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். டெல்லி செல்லும் எடப்பாடி பழனிசாமியிடம் டெல்லி மேலிடம் ஒருங்கிணைந்த அதிமுக குறித்து பேசலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் அவர்களை சேர்த்துக் கொள்ள முடியாது என்பதை மறுக்கவே அதிமுகவை உடைத்தவர்களை மன்னிக்க முடியாது என்றும் அதேவேளை பாஜகவுக்கு நாங்கள் அடிமை இல்லை என்பதை வெளிப்படுத்தவே எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம் தான் முக்கியம், அதில் இம்மி அளவு நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்றும் அமித்ஷாவுக்கு மெசேஜ் கொடுக்கும் விதமாக பேசியுள்ளார் என்று கூறப்படுகிறது. அதேவேளை பாஜகவை பகைத்துக் கொள்ளாமலும் நன்றியை காட்டும் விதமாகவும் ஜெயலலிதா மறைவுக்கு பின் அதிமுக ஆட்சியை காப்பாற்றியது பாஜக தான் என்று பேசியுள்ளார். இந்நிலையில் சென்னையில் இன்று காலை பாஜக மையக்குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இதற்காக அக்கட்சியின் தேசிய அமைப்பு பொதுச் செயலாளர் பி எல் சந்தோஷ் வருகை புரிந்துள்ளார். இந்த கூட்டத்தில் தமிழக பாஜக நிர்வாகிகள் கலந்து கொள்கின்றனர். இன்றைய கூட்டத்தில் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வலிமைப்படுத்துவதற்கு தேவையான விஷயங்கள் குறித்து ஆலோசிக்கப்படும் என தெரிகிறது.
ஏனெனில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓராண்டிற்கு முன்பாகவே அதிமுக பாஜக கூட்டணி இறுதி செய்யப்பட்டது. ஆனால் டிடிவி தினகரனின் அமமுக, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் கூட்டணியில் இருந்து விலக்கினர். அது மட்டுமின்றி புதிதாக எந்த ஒரு கட்சியும் இணையவில்லை. பாமக, தேமுதிக போன்ற பிரபலமான கட்சிகள் தற்போதைக்கும் கூட்டணி தொடர்பாக எந்தவித அறிவிப்பையும் வெளியிட தயாராக இல்லை. இதை தாண்டி சிறிய அளவிலான கட்சிகள் மட்டுமே இருக்கின்றன. அவற்றையும் தங்கள் வசம் கொண்டு வர டெல்லி பாஜக தலைமை காய் நகர்த்தி வருகிறது. மறுபுறம் பி எல் சந்தோஷ் தலைமையில் சென்னையில் பாஜக ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது. இந்த நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இரண்டு சிக்கல்களை சரி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் பாஜக தலைமை இருக்கிறது. பி எல் சந்தோஷின் சிஷ்யராக பார்க்கப்படும் பாஜக மாநிலம் முன்னாள் தலைவர் அண்ணாமலை கட்சி தலைமை மீது அதிருப்தியில் இருப்பதாக தெரிகிறது. இவர் தனி கட்சி தொடங்குவார் என்றெல்லாம் பேச்சுக்கள் அடிபட்டன. இன்றைய கூட்டத்தில் இவர் கலந்து கொள்வதற்கு வாய்ப்புகள் குறைவு என்கின்றனர். எனவே அண்ணாமலையை சுற்றும் சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை பெரிதும் நம்பி களமிறங்கியுள்ளது பாஜக. ஆனால் அதிமுகவில் ஏற்பட்டுள்ள பிளவுகள் அதன் வாக்கு வங்கியை பாதித்து தேர்தலில் பின்னடைவை ஏற்படுத்தும் என அரசியல் விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஒருபுறம் செங்கோட்டையன் உள்ளிட்டோர் ஒன்றுபட்ட அதிமுகவிற்கு குரல் கொடுத்து வருகின்றனர். இவருக்கு வெளியிலிருந்து ஓ பி எஸ், டிடிவி, சசிகலா உள்ளிட்டோர் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். ஆனால் எடப்பாடி பழனிசாமி யாரையும் கட்சியில் சேர்த்துக் கொள்ள தயாராக இல்லை. இந்த மோதல் போக்கு தேர்தலில் எதிரொலிக்க கூடும். அது திமுகவிற்கு எதிராக என்டிஏவின் வெற்றி வாய்ப்பிற்கு பெரும் பின்னடைவாக அமையும். இந்த பிரச்சனையையும் தீர்க்க வேண்டியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.